அனைவருக்கும் வணக்கம். நிலம் கையகப்படுத்தப்பட்டு குறைந்த விகிதத்தில் குறிப்பு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் இழப்பீட்டை கணக்கிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வழக்கில் இழப்பீட்டை நிர்ணயிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வாங்க, வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு குறைந்த விகிதத்தில் பரிந்துரை நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் இழப்பீடு கணக்கிடுவதை ஏற்க முடியாது. இழப்பீடு தீர்மானத்தை உச்ச நீதிமன்றம் வழிநடத்துகிறது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நிலத்தை விவேகத்துடன் வாங்குபவர் புரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து காரணிகளும் பொருத்தமானவை என்பதையும், இழப்பீட்டை நிர்ணயிக்கும் போது நீதிபதி அந்த காரணிகளை மனதில் கொள்ள வேண்டும் என்பதையும் மனதில் கொண்டு ஒவ்வொரு வழக்கையும் அதன் சொந்த உண்மைகளின் அடிப்படையில் கையாள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு குறைந்த விகிதத்தில் குறிப்பு நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் இழப்பீட்டை கணக்கிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறிய ஒரு வழக்கில் இழப்பீட்டை நிர்ணயிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அசல் உரிமை கோருபவரின் சட்ட பிரதிநிதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட முதல் மேல்முறையீட்டில் குறிப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து குஜராத் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக ஒரு சிவில் மேல்முறையீடு செய்ய பரிந்துரைக்கப்பட்டது. நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் நீதிபதி அரவிந்த்குமார் ஆகிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மாவட்ட ஆட்சியர் ஹரிஷந்திரா ஹிரலால் தல்வாடியின் பெயரில் உள்ள சர்வே எண் எட்நூற்றி அறுபத்தி நாலு நிலத்தை ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து வீதம் கையகப்படுத்துவதற்கு முன்பு ஒதுக்கினார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதன் பொருள், அரசாங்கம் ஒரு தனிநபருக்கு நிலத்தை ஒதுக்குவதன் ஒதுக்குவதன் மூலம் அதிக தொகையை பெற விரும்பியது. இது போன்ற சூழ்நிலையில் கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு குறைந்த விகிதத்தில் ரெஃபரன்ஸ் கோர்ட் மற்றும் உயர்நீதிமன்றத்தால் இழப்பீடு கணக்கிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே நியாயமான மற்றும் நியாயமான இழப்பீட்டுத் தொகையை தீர்மானிப்பதற்கு இந்த முன்மாதிரி பொருத்தமானது. நிலத்தை விவேகத்துடன் வாங்குபவர் புரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து காரணிகளும் பொருத்தமானவை என்பதை என்பதையும் இழப்பீட்டை நிர்ணயிக்கும் போது நீதிபதி அந்த காரணிகளை மனதில் கொள்ள வேண்டும் என்பதை மனதில் கொண்டு ஒவ்வொரு வழக்கையும் அதன் சொந்த உண்மைகளின் அடிப்படையில் கையாள வேண்டும் என்று பெஞ்ச் மீண்டும் வலியுறுத்தியது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் பி ராவல் ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக ஏஓஆர் தீபன் விடா பிரியங்கா ஆஜரானார். வழக்கின் உண்மைகள்: குஜராத்தில் அமைந்துள்ள விவசாய சாராத நிலம் இது. குஜராத் வீட்டு வசதி வாரியத்தால் குடியிருப்பு வீட்டு வசதி கட்டுமான நோக்கத்திற்காக கையகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் நூற்றி எண்பத்தி ஒன்பது நாலு எல்ஏ சட்டம் பிரிவு நாலின் கீழ் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆம் ஆண்டு பிரிவு ஆறின் கீழ் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆட்சேபனைகளை அழைத்த பிறகு நிலம் கையகப்படுத்தும் அதிகாரி எல்ஏஓ ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நாலு புள்ளி ஐம்பது என்ற விகிதத்தில் இழப்பீடு நிர்ணயித்தார். இது பிரிவு நாலின் கீழ் அறிவிப்பு வெளியிடப்பட்ட தேதியிலிருந்து சந்தை மதிப்பில் முப்பது பர்சன்டேஜ் இழப்பீடு, பத்து பர்சன்டேஜ் துண்டிப்பு கட்டணங்கள், கூடுதலாக ஆண்டுக்கு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வட்டியுடன் சேர்த்து இது இதில் எது முந்தையதோ அதுவரை கூடுதலாக கையகப்படுத்தப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்கு ஒன்பது பர்சன்டேஜ் வட்டி மட்டும் வட்டி மற்றும் நிலம் கையகப்படுத்தப்படும் வரை ஆண்டுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் வட்டி. மேல்முறையீட்டில் உயர்நீதிமன்றம் சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐம்பத்தி மூணு ஆக இழப்பீட்டை மேலும் உயர்த்தியது. இதில் குறிப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட பிற வழங்கப்பட்ட பிற சட்டப்பூர்வ சலுகைகளும் அடங்கும். இது உச்சநீதிமன்றத்தின் முன் சவாலுக்கு உட்பட்டது. நீதிமன்றத்தின் முன் பரிசீலனைக்கு எழுந்த கேள்வி, குறிப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட இழப்பீடு பிற சட்டப்பூர்வ சலுகைகளுடன் சேர்ந்து உயர் நீதிமன்றத்தால் ஓரளவுக்கு அங்கீகரிக்கப்பட்டதா என்பதுதான். பகுத்தறிவு பகுத்தறிவு வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் நில இழப்பீட்டின் சாத்தியக்கூறு குறித்து வாதத்தை பொறுத்தவரை ஸ்ரீபத் தத்தாத்ரேயாவின் துறை சாட்சி அறிக்கை பொருத்தமானது. இதன் மூலம் ரயில் நிலையமும் பேருந்து நிலையமும் கையகப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். எனவே நிலத்தின் சாத்தியக்கூறுகளை சந்தேகிக்க முடியாது என்று கூறியது. விசாரணையின் போது பிரதிவாதியால் பொருள் நிலமும் மாதிரி ஆவணம் ஐம்பத்தி மூணில் குறிப்பிடப்பட்டுள்ள நிலமும் அருகருகே இல்லை என்று ஆட்சேபிக்கப்படவில்லை என்றும், எனவே கையகப்படுத்தப்பட்ட நிலமும் மாதிரி ஆவணம் ஐம்பத்தி மூணின் நிலமும் அருகருகே உள்ளன என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. மேலும் தொடர, கையகப்படுத்தப்பட்ட நிலம் விவசாயம் அல்லாதது மற்றும் அதை கையகப்படுத்துவது வீட்டு வசதி வாரியத்தால் குடியிருப்பு வீடு கட்டுமான நோக்கத்திற்காக பயன்படுத்து பயன்படுத்துவதற்கும் ஆக்கிரமிப்பதற்கும் ஆகும். எனவே வீட்டு வசதி வாரியம் நிலத்தை மேம்படுத்துவது கட்டாயமாகும். எனவே மேம்பாட்டிற்காக குறிப்பிட்ட நிலத்தின் ஒரு பகுதியை விட்டுச் செல்ல வேண்டும். நவஜீவன் கூட்டுறவு சங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு காலனியில் அமைந்துள்ள ஒரு நிலத்தின் மாதிரியை நாங்கள் ஏற்றுக்கொள்வதால் கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் குறைந்தது முப்பது பர்சன்டேஜ் வீட்டு வசதி வாரியத்தால் அந்த நிலத்திலிருந்து மேம்பாட்டிற்காக விட்டுச் செல்ல வேண்டும் என்று அது மேலும் கூறியது. நீதிமன்றம் மேலும் கூறியது, விற்பனை பத்திரம், அதாவது ஒரு நிலத்தின் ஒரு பகுதி விற்பனை பத்திரம் நிலத்தை மேம்பாட்டிற்காக விட்டுச் சென்ற பிறகு குறிப்பி குறிப்பிட்ட தற்செயலான சூழ்நிலையில் மேம்பாட்டு செலவில் முப்பது பர்சன்டேஜ் கழிக்கப்பட்டால் இழப்பீடு ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி ஏழு என்ற விகிதத்தில் வரும். இது சரியாக குறிப்பு நீதிமன்றத்தால் விவாதிக்கப்பட்டது. மேலே ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி அறிவிப்புக்கு முன்பே நிலம் கலெக்டர் ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து என்ற விகிதத்தில் ஒதுக்கப்பட்டது. குறிப்பு நாற்பத்தி நாலு. எனவே ஆவணங்களின் சராசரியை நாம் எடுத்துக்கொண்டாலும் ஆவணங்களின் சராசரியை அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி எட்டு புள்ளி அறுபத்தி எட்டு என்று எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலும் கூட மேற்கூறிய மதிப்பு மேலே உள்ள பத்திகளில் நிர்ணயிக்கப்பட்ட மதிப்புக்கு, அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி ஏழுக்கு மிக அருகில் உள்ளது.
என்று அது மேலும் கூறியது. ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐம்பத்தி மூணு என்ற விகிதத்தில் உயர்நீதிமன்றத்தால் நிர்ணயிக்கப்பட்ட இழப்பீடு கீழ்ப்பக்கத்தில் உள்ளது என்பதை நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே நிலத்தின் இழப்பீடு ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் நூற்றி ஏழு மதிப்பை ஏற்றுக்கொண்டு நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று என்றும் எழுப்பப்படும் கேள்விக்கு பதிலளிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உத்தரவிடுகிறோம் என்று அது உத்தரவிட்டது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை ஓரளவுக்கு அனுமதித்து பிரதிவாதிகள் இழப்பீட்டை கணக்கிட்டு மூன்று மாதங்களுக்குள் மேல்முறையீட்டாளருக்கு வழங்குமாறு உத்தரவிட்டது. மேற்கொண்டு வழக்கில் வரக்கூடிய சட்ட வார்த்தைகளை பற்றி பார்க்கலாம். அதிகாரி எல்ஏஓ என்பது பெரும்பாலும் வருவாய் கோட்ட அதிகாரி, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் அல்லது நில அளவைத்துறை அதிகாரி, லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர்ஸ் ஆகிய பதவிகளை குறிக்கும். சுருக்கமாக இந்த வார்த்தை சட்ட மற்றும் வருவாய் தொடர்பான ஆவணங்களிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. வருவாய் கோட்ட அதிகாரி இது ஒரு நிர்வாக பதவியாகும். வருவாய் கோட்டத்தின் அதிகாரி வரம்பிற்கு உட்பட்ட நிலம், வருவாய் மற்றும் சட்ட ஒழுங்கு தொடர்பான விஷயங்களை கையாள்கிறது. நில அளவைத்துறை அதிகாரி இது அரசாங்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் அதிகாரியாகும். பொது நலனுக்காக நிலம் கையகப்படுத்தும் போது நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்குதல் மற்றும் இதர நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இந்த இரண்டு பதவிகளும் நிர்வாக மற்றும் சட்ட செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை பெரும்பாலும் அரசாங்கத்தின் நிலம் மற்றும் வருவாய் தொடர்பான நடவடிக்கைகளில் தொடர்புடையதாக உள்ளன. அடுத்து பார்த்தோம்னாக்கா ரெஃபரன்ஸ் கோர்ட் என்பது ரெஃபரன்ஸ் கோர்ட் என்பதன் தமிழாக்கம் ஆகும். இது ஒரு பொதுவாக நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட சட்ட பிரச்சனை அல்லது வழக்கை மேற் மற்றொரு நீதிமன்றத்திற்கோ அல்லது அதிகாரத்திற்கோ பரிந்துரைக்கப்படும் போது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள் அல்லது பிற சிறப்பு நீதிமன்றங்களுக்கு ஒரு வழக்கை அல்லது சட்ட பிரச்சனையை அனுப்பி வைக்கும்போது ரெஃபரன்ஸ் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இதன் பொருள் பரிந்துரை செய்தல். ஒரு நீதிமன்றம் ஒரு சட்ட பிரச்சனையின் தீர்ப்பதற்காக மற்றொரு நீதிமன்றத்திற்கு அல்லது அதிகாரத்திற்கு வழக்கை அல்லது கேள்வியை அனுப்புவது. மேல்முறையீடு ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை பரிசீலிக்கிறது. சில நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட சட்ட பிரச்சனையை தெளிவுபடுத்த அல்லது விளக்க மற்றொரு நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்கலாம். உதாரணமாக, ஒரு வழக்கின் சட்ட அம்சத்தில் நீதிமன்றத்திற்கு சந்தேகம் இருந்தால் அது சட்ட அம்சத்தை விளக்க மேல் நீதிமன்றத்திற்கு அல்லது சட்ட நிபுணர்களுக்கு பரிந்துரைக்கலாம். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு எல்ஏ சட்டம் இன் பிரிவு நாலு பொது நோக்கங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்த அரசாங்கத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்த பிரிவின் கீழ் அரசாங்கம் ஒரு அறிவிப்பை வெளியிடுவதன் மூலம் நிலத்தை கையகப்படுத்துவதற்கான தனது நோக்கத்தை தெரிவிக்கிறது. இந்த பிரிவு நில உரிமையாளர்களுக்கு ஆட்சேபனைகளை எழுப்புவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. பிரிவு நாலின் முக்கிய அம்சங்கள்: அறிவிப்பு வெளியீடு. அரசாங்க நிலத்தை கையகப்படுத்தப் போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிடும். இந்த அறிவிப்பு கைய கையகப்படுத்தப்பட வேண்டிய நிலத்தின் விவரங்கள், நோக்கங்கள் போன்றவை குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆட்சேபனைகள். நில உரிமையாளர்கள் மற்றும் இதர ஆர்வமுள்ள நபர்கள் இந்த அறிவிப்பிற்கு எதிராக ஆட்சேபனைகளை எழுப்பலாம். கையகப்படுத்துவதற்கான அதிகாரம். பிரிவு நாலு அரசாங்கத்திற்கு நிலத்தை கையகப்படுத்த சட்டப்பூர்வமான அதிகாரத்தை வழங்குகிறது. பொது நோக்கங்களுக்காக நிலம் கையகப்படுத்துதல் பொது நோக்கங்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும்.
பொது நோக்கங்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். உதாரணமாக சாலைகள், பாலங்கள், தொழிற்சாலைகள் போன்ற பொது பயன்பாட்டு திட்டங்களுக்காக நிலம் கையகப்படுத்தப்படலாம். பிரிவு நாலின் முக்கியத்துவம் நில உரிமையாளர்களுக்கு தங்கள் நிலங்கள் கையகப்படுத்தப்படுவதை பற்றிய தகவல்களை தெரிவி தெரிந்து கொள்ளவும் அது குறித்து ஆட்சேபனைகளை தெரிவிக்கவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. நில உரிமையாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு முக்கிய படியாக இது கருதப்படுகிறது. நிலத்தை கையகப்படுத்துவதற்கு முன் அரசாங்கம் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை இது வரையறுக்கிறது. சட்டத்தின் முக்கியத்துவம் நில கையகப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு எல்ஏ சட்டத்தின் பிரிவு நாலு நில உரிமையாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு முக்கிய அம்சமாகும். இந்த பிரிவு நில உரிமையாளர்களுக்கு ஒரு அறிவிப்பை அளிப்பதன் மூலம் தங்கள் நிலங்கள் கையகப்படுத்தப்படுவது குறித்து தெரிந்து கொள்ளவும் அதற்கு எதிராக ஆட்சேபனைகளை எழுப்பவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு நில கையகப்படுத்துதல் சட்டம் என்பது நிலம் கையகப்படுத்துதல், மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்திற்கான ஒரு சட்டமாகும். இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆம் ஆண்டின் நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்திற்கு பதிலாக கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டம் நில உரிமையாளர்களுக்கு நியாயமான இழப்பீடு மற்றும் மறுவாழ்வுக்கான உரிமையை உறுதி செய்கிறது. மேலும் இந்த சட்டம் பொது நோக்கங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்துவதில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்கிறது. நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தின் முக்கிய அம்சங்கள்: நில உரிமையாளர்களுக்கு நியாயமான இழப்பீடு. நிலம் கையகப்படுத்தும் போது நில உரிமையாளர்களுக்கு சந்தை விலைக்கு இணையாக இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றம். நில உரிமையாளர்கள் நில உரிமையாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு மறுவாழ்வு மற்றும் மீள்குடியேற்றத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். வெளிப்படைத்தன்மை. நில கையகப்படுத்துதல் தொடர்பான தகவல்கள் வெளிப்படையாக அறிவிக்கப்பட வேண்டும். பொது நோக்கம். நிலம் கையகப்படுத்துதல் பொது நோக்கங்களுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். விவசாய நிலம் கையகப்படுத்துதல். விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதில் கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தின் பங்கு. நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான வழக்குகளை நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யலாம். இந்த சட்டம் நில உரிமையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் நிலம் கையகப்படுத்து கையகப்படுத்துதலில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்ய இயற்றப்பட்டது. மேலும் இது நில உரிமையாளர்களுக்கு நியாயமான இழப்பீடு மற்றும் மறுவாழ்வுக்கான உரிமையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்தின் பிரிவு ஆறு கையகப்படுத்துதலுக்குரிய நிலத்தின் அறிவிக்கை அறிவிக்கை மற்றும் அதன் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசுகிறது. குறிப்பாக இந்த அறிவிக்கை செய்யப்பட்ட பிறகு நில உரிமையாளர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் மற்றும் நிலம் கையகப்படுத்தும் போது நிலம் கையகப்படுத்தப்படும் போது இழப்பீடு கோரலாம். நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிரிவு ஆறின் முக்கிய அம்சங்கள். அறிவிக்கை. அரசாங்கம் ஒரு நிலத்தை கையகப்படுத்த முடிவு செய்தால் அது தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டும். இந்த அறிவிப்பில் கையகப்படுத்தப்படும் நிலத்தின் விவரங்கள், நோக்கங்கள் மற்றும் நில உரிமையாளர்கள் ஆட்சேபனைகளை தெரிவிக்க வேண்டிய கால அவகாசம் போன்ற தகவல்கள் இருக்கும். ஆட்சேபனைகள். நில உரிமையாளர்கள் அறிவிக்கையில் குறிப்பிட்ட காலத்திற்குள் கையகப்படுத்துதலுக்கு ஆட்சேபனைகள் இருந்தால் தெரிவிக்கலாம். விசாரணை. ஆட்சேபனைகள் இருந்தால் நில எடுப்பு அலுவலர் அவற்றை விசாரிப்பார். இழப்பீடு. நிலம் கையகப்படுத்தப்பட்டால் நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும். இழப்பீடு தொகை நிலத்தின் சந்தை மதிப்பு, பயிர் மதிப்பு மற்றும் பிற இழப்பீடுகள் இழப்புகளின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படும்.
மேல்முறையீடு: நில எடுப்பு அதிகாரிகளின் உத்தரவில் திருப்தி இல்லாதவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். சுருக்கமாக, நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிரிவு ஆறு நிலத்தை கையகப்படுத்துவதற்கான சட்டப்பூர்வ வழிமுறைகளை, உரிமையாளர்களின் உரிமைகளையும் விளக்குகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.